ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு வானில நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன்னு போட்டுக்கிட்டு பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு பூண்டு ஒரு பத்து போட்டிருக்கேன், வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி அதையும் பூண்டு வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் எள் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி, எள், ஜீரகம் இது எல்லாமே நல்லா வந்து வதங்கிக்கிட்டு இருக்குது. இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கணும். அடுத்து சோம்பு ஒரு கால் டீஸ்பூனு, பட்டை ஒன்று, லவங்கம் ரெண்டு, தேங்காய் இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்றா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அரைத்த விழுது போட்டு வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து மிக்சி ஜாரில் தண்ணியை வந்து ஊற்றி நல்லா கலந்து வாணலியில் வந்து ஊற்றிக்கணும். பாருங்கள், ஊற்றி நல்லா கலந்து விடணும். அடுத்து கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வாணலியில் போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், வந்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். அடுப்பை ஸ்லோலையே வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் ஆணுச்சு இது ரெடி ஆகிறதுக்கு. salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.